ஸோ விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்கோ நானோ வென்சல் சார்பாக டாக்டர் தமிழ்நாயகன், முனைவர் பூச்சியல் துறை முனைவர் பூச்சியல் துறை. ஸோ இப்கோ நானோ வென்சல்ல நாலு இடுபொருட்களை வந்து நம்ம பயன் தயாரிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டெர்பாஸ் பூச்சிக்கொல்லி, மிராக் பூஞ்சான கொல்லி, நியூட்ராக்ஸ் நுண்ணூட்டச்சத்து, சர்போகோட் ஒட்டும் திரவம். ஸோ இந்த நாலு ப்ராடக்ட்ல நியூட்ராக்ஸ் நுண்ணூட்டச்சத்து. நுண்ணூட்டச்சத்துன்னா இதுல வந்து ஆறு வகையான நுண்ணூட்டச்சத்து இருக்கு. அதுல ஆறு வகையான நுண்ணூட்டச்சத்து வந்து zinc, iron, manganese, molybdenum, boron, copper and ஒரு இரண்டாம் சத்தான மெக்னீசியம் இருக்கு. இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே நானோ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணுல இருந்து ஐந்து எம்எல் கலந்து நல்ல செடியின் மீது தெளிக்கவும். செடியின் மீது தெளிக்கும் போது இது காய்கறி பயிர்களுக்கு காயினோட சை காயினோட அளவு, பூக்கள் கொட்டுறது, பூக்கள் இன்கு பூக்கள் பூக்குறது, ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். ஸோ பயன்படுத்தும் போது விவசாயிகளுக்கு வந்து மகசூல் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும். அதே அது மட்டும் இல்லாமல் தென்னை போன்ற மர வகை மர மரங்கள் கொண்ட தென் தென்னையில வந்து டானிக் பயன்படுத்துற மாதிரி ரூட் ஃபீடிங், அதாவது வேர்ல வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஐந்து எம்எல் இந்த இதுல கலந்து ரூட் ஃபீடிங் கொடுக்கும்போது காய் நம்பர் ஆஃப் காய் தென்னையில வந்து காயினோட சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும். கிராக்கிங், அதாவது காய் வந்து ஒடுங்குறது, அந்த மாதிரி போன்ற இதுல வந்து குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்யும். நன்றி. ஸோ இப்கோ என்வி பிரைவேட் இடுபொருட்களை வாங்கி பயன்படுத்தி உங்க விவசாய மகசூலை இரட்டிப்பாக உயர்த்த இப்கோ நானோ சார்பாக நன்றி.